தமிழ்நாட்டில் பரவலாகவே டெய்லி டீ காஃபி குடிக்கிற ஒரு பழக்கம் இருக்குது. ஒவ்வொரு நாளும் ஒரு டீயோ காஃபியோ நீங்கள் சாக்ரிஃபைஸ் பண்ணி அந்த பணத்தை சரியான விதத்தில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களால் ஓவர் the years எவ்வளோ வெல்த் ஜெனரேட் பண்ண முடியும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். iTamil Academy சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு டீ காஃபி அப்படின்னு சொல்லி வரும்போது பொதுவாக ஒரு பத்து ரூபாயிலிருந்து இருபது, முப்பது, முப்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் கூட விற்பாங்க. நான் வந்து தோராயமாக ஒரு பதினஞ்சு ரூபா போட்டுக்கிறேன். ஸோ ஒரு நாளைக்கு ஒரு டீயோ காஃபியோ குடிக்காமல் ஒரு பதினஞ்சு ரூபா நீங்கள் சேவ் பண்ணீங்க அப்படின்னா அது பத்து நாளைக்கு நூற்றம்பது ரூபா, ஒரு மாதத்துக்கு நானூற்றம்பது ரூபா, வருடம் பதினைந்து சதவீதம் உங்களுக்கு ரிட்டர்ன் கிடைக்கிற மாதிரியான ஒரு எஸ்ஐபியில் நீங்கள் இந்த பணத்தை போட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா ஒரு இருபத்தைந்து வருடத்தில் உங்களால் எவ்வளோ வெல்த் ஜெனரேட் பண்ண முடியும் அப்படிங்கிறத பார்க்கலாம். பதினைந்து சதவீதம் வருடாந்திர ரிட்டர்ன் அப்படிங்கிறது எஸ்ஐபியில் சாதாரணமாக கிடைக்கக்கூடிய ஒரு ரிட்டர்ன் தான். அதோட அதிகமாகவும் கிடைக்கும். ஆனால் பதினஞ்சு சதவீதம் அப்படிங்கிறது ஒரு சேஃப் சோன். ஸோ வாங்க என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல் வருஷத்தில் நீங்கள் ஐயாயிரத்தி நானூறுரூபா உங்களுடைய அக்கௌண்ட்டில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க. உங்களுடைய அக்கௌண்ட்டில் ஐயாயிரத்தி எண்ணூற்றி அறுபது ரூபா இருக்கும். ரெண்டாவது வருட முடிவில் நீங்கள் பத்தாயிரத்தி எண்ணூறுரூபா இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க. உங்களுடைய அக்கௌண்ட்டில் பன்னிரெண்டாயிரத்தி அறநூற்றி அறுபத்தோரு ரூபா இருக்கும். மூணாவது வருஷ முடிவில் நீங்கள் பதினாறாயிரத்தி இரநூறுவா இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க. உங்களுடைய அக்கௌண்ட்டில் இருபதாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தாறு ரூபா இருக்கும். நாலாவது வருஷ முடிவில் நீங்கள் இருபத்தி ஓராயிரத்தி அறநூறுவா இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க. உங்களுடைய அக்கௌண்ட்டில் இருபத்தொம்பதாயிரத்தி எழுநூற்றி இருபது ரூபா இருக்கும். ஐந்தாவது வருட முடிவில் நீங்கள் இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க. உங்களுடைய அக்கௌண்ட்டில் நாற்பதாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஏழு ரூபா இருக்கும். ஆறாவது வருஷம் நீங்கள் முப்பத்தி ரெண்டாயிரத்தி நானூறுரூவா இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க. உங்களுடைய அக்கௌண்ட்டில் ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி நாலு ரூபா இருக்கும். ஏழாவது வருஷம் நீங்கள் முப்பத்தி ஏழாயிரத்தி எண்ணூறுரூவா இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க. உங்களுடைய அக்கௌண்ட்டில் அறுபத்தி ஏழாயிரத்தி முப்பத்தாறு ரூபா இருக்கும். எட்டாவது வருஷம் நீங்கள் நாற்பத்தி மூணாயிரத்தி இரநூறுபா இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க. உங்களுடைய அக்கௌண்ட்டில் எண்பத்தி மூணாயிரத்தி அறநூற்றி எழுபத்தோரு ரூபா இருக்கும். ஒன்பதாவது வருட முடிவில் நீங்கள் நாற்பத்தி எட்டாயிரத்தி அறநூறுவா இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க. உங்களுடைய அக்கௌண்ட்டில் ஒரு லட்சத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு ரூபா இருக்கும். பத்தாவது வருட முடிவில் நீங்கள் ஐம்பத்தி நாலாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க. உங்களுடைய அக்கௌண்ட்டில் ஒரு லட்சத்தி இருபத்தையாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தாறு ரூபா இருக்கும். பதினோராவது வருஷ முடிவில் நீங்கள் ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி நானூறுரூவா இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க. உங்களுடைய அக்கௌண்ட்டில் ஒரு லட்சத்தி ஐம்பத்தொம்பதாயிரத்தி நானூற்றி பதிமூணு ரூபா இருக்கும்.
பன்னிரெண்டாவது வருஷம் முடிவில் நீங்கள் அறுபத்தி நாலாயிரத்தி எண்ணூறுரூவா இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க. உங்களுடைய அக்கௌண்ட்டில் ஒரு லட்சத்தி எண்பத்தோராயிரத்தி அறநூற்றி பதிமூணு ரூபா இருக்கும். பதிமூணாவது வருஷம் முடிவில் நீங்கள் எழுபதாயிரத்தி இரநூறுவா இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க. உங்களுடைய அக்கௌண்ட்டில் ரெண்டு லட்சத்தி பதினாறாயிரத்தி அறநூற்றி அறுபத்தெட்டு ரூபா இருக்கும். பதினாலு வருஷம் முடிவில் நீங்கள் எழுபத்தையாயிரத்தி அறநூறுவா இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க. உங்களுடைய அக்கௌண்ட்டில் ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தெட்டு ரூபா இருக்கும். பதினஞ்சாவது வருஷம் முடிவில் நீங்கள் எண்பத்தி ஓராயிரம் ரூபா இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க. உங்களுடைய அக்கௌண்ட்டில் மூணு லட்சத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தெட்டு ரூபா இருக்கும். பதினாறாவது வருட முடிவில் நீங்கள் எண்பத்தி ஆறாயிரத்தி நானூறுரூவா இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க. உங்களுடைய அக்கௌண்ட்டில் மூணு லட்சத்தி ஐம்பத்தொம்போதாயிரத்தி நானூற்றி பன்னிரெண்டு ரூபா இருக்கும். பதினேழாவது வருட முடிவில் நீங்கள் தொண்ணூத்தோராயிரத்தி எண்ணூறுரூவா இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க. உங்களுடைய அக்கௌண்ட்டில் நாலு லட்சத்தி இருபத்தி மூணாயிரத்தி நாற்பத்தி எட்டு ரூபா இருக்கும். பதினெட்டாவது வருஷம் முடிவில் நீங்கள் தொண்ணூற்றி ஏழாயிரத்தி இரநூறுவா இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க. உங்களுடைய அக்கௌண்ட்டில் நாலு லட்சத்தி தொண்ணூத்தாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு ரூபா இருக்கும். பத்தொன்பதாவது வருட முடிவில் நீங்கள் ஒரு லட்சத்தி ரெண்டாயிரத்தி அறநூறுவா இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க. உங்களுடைய அக்கௌண்ட்டில் அஞ்சு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தாறு ரூபா இருக்கும். இருபதாவது வருட முடிவில் நீங்கள் ஒரு லட்சத்தி எட்டாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க. உங்களுடைய அக்கௌண்ட்டில் ஆறு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி எண்பது ரூபா இருக்கும். இருபத்தி ஓராவது வருட முடிவில் நீங்கள் ஒரு லட்சத்தி பதிமூணாயிரத்தி நானூறுரூவா இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க. உங்களுடைய அக்கௌண்ட்டில் ஏழு லட்சத்தி தொண்ணூற்றி ஏழாயிரத்தி எழுநூற்றி மூணு ரூபா இருக்கும். இருபத்தி ரெண்டாவது வருட முடிவில் நீங்கள் ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரத்தி எண்ணூறுரூவா இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க. உங்களுடைய அக்கௌண்ட்டில் ஒம்பது லட்சத்தி முப்பத்தோராயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஏழு ரூபா இருக்கும். இருபத்தி மூன்றாவது வருட முடிவில் நீங்கள் ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்தி இரநூறுபா இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க. உங்களுடைய அக்கௌண்ட்டில் பத்து லட்சத்தி எண்பத்தேழாயிரத்தி நானூற்றி நாற்பத்தேழு ரூபா இருக்கும். இருபத்தி நான்காவது வருட முடிவில் நீங்கள் ஒரு லட்சத்தி இருபத்தொம்போதாயிரத்தி அறநூறு இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க. உங்களுடைய அக்கௌண்ட்டில் பன்னிரெண்டு லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரத்தி நூற்றி பதினெட்டு ரூபா இருக்கும். இருபத்தைந்து வருட முடிவில் நீங்கள் ஒரு லட்சத்தி முப்பத்தையாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க. உங்களுடைய அக்கௌண்ட்டில் பதினாலு லட்சத்தி எழுபத்தேழாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி மூணு ரூபா இருக்கும். பாருங்கள், ஒரு காஃபி அல்லது டீ ஒரு நேரம் ஒரு நாளைக்கு நீங்கள் சாக்ரிஃபைஸ் பண்ணுறதன் மூலமாக, அதை சரியான விதத்தில் இன்வெஸ்ட் பண்ணுறதன் மூலமாக எந்த அளவுக்கு உங்களால் வெல்த் ஜெனரேட் பண்ண முடியுதுன்னு சொல்லி பாருங்கள். லைஃப்பில் பல சூழ்நிலைகளில் நமக்கு பணம் ரொம்ப அவசியமான நேரங்களில் நம்ம கையில் பணம் இல்லையே அப்படின்னு சொல்லி நினைக்கும்போது அது எந்த அளவுக்கு நாம் கஷ்டமாக இருக்கும் அப்படிங்கிறத யோசித்து பாருங்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் உங்ககிட்ட இந்த பணம் கையில் இருந்துச்சு அப்படின்னா அது எந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு ஃப்ரீடத்தை கொடுக்கும், எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து ஒரு நிம்மதியை கொடுக்கும் அப்படிங்கிறத யோசித்து பாருங்கள். இந்த வீடியோ இது வரைக்கும் நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குதுன்னு சொல்லி அர்த்தம். அப்படின்னா என்னோடய சேனலில் இருக்கிற மற்ற வீடியோஸும் கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாகத்தான் இருக்கும். வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம கண்டினியூ பண்ணலாம். வழக்கமாக நம்ம ஹோட்டலில் காஃபியோ டீயோ குடிக்கும்போது ஒரு வடையும் சேர்த்துப்போம். ஸோ அந்த வடைக்கு ஒரு பத்து ரூபா போட்டுக்கிறேன். அப்போ பதினஞ்சு ப்ளஸ் பத்து இருபத்தஞ்சு ரூபா. ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சு ரூபா.
பத்து நாளைக்கு இரநூத்தம்பது ரூபா, ஒரு மாதத்துக்கு எழுநூற்றம்பது ரூபா. இந்த எழுநூற்றம்பது ரூபாயை ஒரு நல்ல எஸ்ஐபியில் வருடம் பதினைந்து சதவீதம் ரிட்டர்ன் வர்ற மாதிரி நீங்கள் போட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களால் எவ்வளோ வெல்த் ஜெனரேட் பண்ண முடியும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ முதல் வருட முடிவில் நீங்கள் ஒன்பதாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க. எஸ், ஒரு நாளைக்கு ஒரு காஃபியும் வடையும் மட்டும் சேவ் பண்ணுறது மூலமாக ஒரு வருடத்துக்கு உங்களால் ஒன்பதாயிரம் ரூபாய் சேவ் பண்ண முடியும். அந்த ஒன்பதாயிரம் ரூபாய் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டில் போடும்போது அந்த வருடத்தில் கடைசியில் உங்களுக்கு உங்களுடைய அக்கௌண்ட்டில் ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தாறு ரூபாய் இருக்கும். ரெண்டாவது வருஷம் முடிவில் நீங்கள் பதினெட்டாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க. உங்களுடைய அக்கௌண்ட்டில் இருபத்தோராயிரத்தி நூற்றி ரெண்டு ரூபாய் இருக்கும். மூணாவது வருஷம் முடிவில் உங்களுடைய அக்கௌண்ட்டில் நீங்கள் இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க. உங்களுடைய அக்கௌண்ட்டில் முப்பத்தி நாலாயிரத்தி இரநூத்தி அறுபது ரூபாய் இருக்கும். நாலாவது வருட முடிவில் முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க. உங்களுடைய அக்கௌண்ட்டில் நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி மூணு ரூபாய் இருக்கும். ஐந்தாவது வருட முடிவில் நீங்கள் நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க. உங்களுடைய அக்கௌண்ட்டில் அறுபத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி அறுபத்தோரு ரூபா இருக்கும். ஆறாவது வருட முடிவில் நீங்கள் ஐம்பத்தி நாலாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க. உங்களுடைய அக்கௌண்ட்டில் எண்பத்தி ஏழாயிரத்தி எண்ணூற்றி நாற்பது ரூபாய் இருக்கும். ஏழாவது வருட முடிவில் நீங்கள் அறுபத்தி மூவாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க. உங்களுடைய அக்கௌண்ட்டில் ஒரு லட்சத்தி பதினோராயிரத்தி எழுநூற்றி இருபத்தாறு ரூபாய் இருக்கும். எட்டாவது வருட முடிவில் நீங்கள் எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க. உங்களுடைய அக்கௌண்ட்டில் ஒரு லட்சத்தி முப்பத்தொம்போதாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபாய் இருக்கும். ஒன்பதாவது வருட முடிவில் நீங்கள் எண்பத்தோராயிரம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க. உங்களுடைய அக்கௌண்ட்டில் ஒரு லட்சத்தி எழுபத்தோராயிரத்தி அறுநூற்றி முப்பத்தாறு ரூபாய் இருக்கும். பத்தாவது வருட முடிவில் நீங்கள் தொண்ணூறாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க. உங்களுடைய அக்கௌண்ட்டில் ரெண்டு லட்சத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு ரூபாய் இருக்கும். பதினோராவது வருட முடிவில் நீங்கள் தொண்ணூத்தொம்போதாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க. உங்களுடைய அக்கௌண்ட்டில் ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஐந்து ரூபாய் இருக்கும். பன்னிரெண்டு வருட முடிவில் நீங்கள் ஒரு லட்சத்தி எட்டாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க. உங்களுடைய அக்கௌண்ட்டில் மூணு லட்சத்தி ரெண்டாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தெட்டு ரூபாய் இருக்கும். பதிமூணாவது வருட முடிவில் நீங்கள் ஒரு லட்சத்தி பதினேழாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க. உங்களுடைய அக்கௌண்ட்டில் மூணு லட்சத்தி அறுபத்தோராயிரத்தி நூற்றி பதிமூணு ரூபாய் இருக்கும். பதினாலாவது வருட முடிவில் நீங்கள் ஒரு லட்சத்தி இருபத்தாறாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க. உங்களுடைய அக்கௌண்ட்டில் நாலு லட்சத்தி இருபத்தெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொம்போது ரூபாய் இருக்கும். பதினைந்தாவது வருட முடிவில் நீங்கள் ஒரு லட்சத்தி முப்பத்தையாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க. உங்களுடைய அக்கௌண்ட்டில் அஞ்சு லட்சத்தி ஏழாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ஏழு ரூபாய் இருக்கும். பதினாறாவது வருட முடிவில் நீங்கள் ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க. உங்களுடைய அக்கௌண்ட்டில் அஞ்சு லட்சத்தி தொண்ணூற்றி ஒன்பதாயிரத்தி இருபது ரூபாய் இருக்கும். பதினேழாவது வருட முடிவில் நீங்கள் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க. உங்களுடைய அக்கௌண்ட்டில் ஏழு லட்சத்தி ஐயாயிரத்தி எண்பத்தோரு ரூபாய் இருக்கும். பதினெட்டாவது வருட முடிவில் நீங்கள் ஒரு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க. உங்களுடைய அக்கௌண்ட்டில் எட்டு லட்சத்தி இருபத்தெட்டாயிரத்தி நூற்றி தொண்ணூத்தோரு ரூபா இருக்கும். பத்தொன்பதாவது வருட முடிவில் நீங்கள் ஒரு லட்சத்தி எழுபத்தோராயிரம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க. உங்களுடைய அக்கௌண்ட்டில் ஒம்பது லட்சத்தி எழுபத்தோராயிரத்தி தொண்ணூற்றி மூணு ரூபா இருக்கும். இருபதாவது வருட முடிவில் நீங்கள் ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க. உங்களுடைய அக்கௌண்ட்டில் பதினோரு லட்சத்தி முப்பத்தாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறு ரூபா இருக்கும். இருபத்தி ஓராவது வருட முடிவில் நீங்கள் ஒரு லட்சத்தி எண்பத்தொம்போதாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க. உங்களுடைய அக்கௌண்ட்டில் பதிமூணு லட்சத்தி இருபத்தொம்போதாயிரத்தி ஐநூற்றி ஐந்து ரூபா இருக்கும். இருபத்தி இரண்டாவது வருட முடிவில் நீங்கள் ஒரு லட்சத்தி தொண்ணூத்தெட்டாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க. உங்களுடைய அக்கௌண்ட்டில் பதினஞ்சு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு ரூபாய் இருக்கும். இருபத்தி மூன்றாவது வருட முடிவில் நீங்கள் ரெண்டு லட்சத்தி ஏழாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க.
உங்களுடைய அக்கௌண்ட்டில் பதினெட்டு லட்சத்தி பன்னிரெண்டாயிரத்தி நானூற்றி பதினோரு ரூபா இருக்கும். இருபத்தி நாலு வருட முடிவில் நீங்கள் ரெண்டு லட்சத்தி பதினாறாயிரம் ரூபா இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க. உங்களுடைய அக்கௌண்ட்டில் இருபத்தோரு லட்சத்தி பதிமூணாயிரத்தி ஐநூற்றி முப்பது ரூபா இருக்கும். இருபத்தி ஐந்தாவது வருட முடிவில் நீங்கள் ரெண்டு லட்சத்தி இருபத்தையாயிரம் ரூபா இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க. உங்களுடைய அக்கௌண்ட்டில் இருபத்தி நாலு லட்சத்தி அறுபத்தி மூவாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து ரூபாய் இருக்கும். எஸ், ஒரு வடையும் டீயும் மட்டும் நீங்கள் ஒரு நாளைக்கு கேன்சல் பண்ணி சேவ் பண்ணுறதன் மூலமாக உங்களால் ரெண்டு லட்சத்தி இருபத்தையாயிரம் ரூபா சேவ் பண்ண முடியும். அதை சரியான விதத்தில் இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களால் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் அக்யூமுலேட் பண்ண முடியும். லைஃப்பில் சின்னதாக ஒரு சாக்ரிஃபைஸ் பண்ணுறதன் மூலமாக உங்களால் எவ்வளோ பணம் சேவ் பண்ண முடியுது, அதை சரியான விதத்தில் இன்வெஸ்ட் பண்ணுறது மூலமாக எந்த அளவுக்கு உங்களால் மணி அக்யூமுலேட் பண்ண முடியுது அப்படிங்கிறத பாருங்கள். நான் இதில் வெறுமனே பதினஞ்சு சதவீதம் தான் வருடாந்த ரிட்டர்ன் போட்டிருக்கிறேன். நான் ஸ்க்ரீனில் ஒரு சில எஸ்ஐபிஸ் காட்டுறேன், இதெல்லாம் எந்த மாதிரியான ரிட்டர்ன் கொடுத்துருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். அப்போ உங்களுக்கு இந்த பதினைந்துலேருந்து வருடத்துக்கு அதிகமான ரிட்டர்ன் கிடைக்கும்போது இந்த அமௌண்ட் எந்த அளவுக்கு அதிகமாகும் அப்படிங்கிறத பாருங்கள். வெறுமனே வந்து நம்ம எழுநூற்றம்பது ரூபா வரைக்கும் தான் இதில் வந்து கால்குலேட் பண்ணியிருக்கிறோம். நீங்கள் இந்த எழுநூற்றம்பது ரூபாயிலிருந்து அதிகமான அமௌண்ட் கண்டிப்பாக நம்மளில் பல பேரால் அதை செய்ய முடியும். அப்போது நீங்கள் அதிகமாக போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு எவ்வளோ ரிட்டர்ன் வரும் அப்படிங்கிறத பாருங்கள். இருபத்தஞ்சி வருஷத்துக்கு தான் நான் கால்குலேட் பண்ணியிருக்கிறேன். இதில் இன்னும் வருஷம் கூட கூட உங்களால் எந்த அளவுக்கு இதில் அதிகமாக பணம் கூடும் அப்படிங்கிறத பாருங்கள். ஸோ சின்ன ஒரு அமௌண்ட் தான், அதை சரியான விதத்தில் ரெகுலராக இன்வெஸ்ட் பண்ணும்போது எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக அந்த காம்பவுண்ட் வந்து நமக்கு அதிகமான ரிட்டர்னை கொடுக்குது அப்படிங்கிறத பார்க்க முடியுது. மோதிலால் ஆஸ்வால் ஃபினான்சியல் சர்வீஸ் லிமிடெட் அப்படிங்கிற ரெப்யூட்டடான கம்பெனி கூட நீங்கள் எஸ்ஐபி ஸ்டார்ட் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் வந்து கியூஆர் கோட் போட்டிருக்கிறேன், அதை ஸ்கேன் பண்ணி நீங்கள் அக்கௌண்ட் ஸ்டார்ட் பண்ணலாம். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கிறேன், டீட்டெயில்ஸும் கொடுத்துருக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுடைய சந்தேகங்களை கமெண்ட்டில் கேளுங்க, நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் நினச்சிங்க அப்படின்னா பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம் friends. Thank you, God bless you.